ஓகே, சரி, எல்லாம் இப்படி கேட்டுங்க. இந்த பலூனோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கேட்டுங்க. எல்லாம் எந்திரிச்சு நின்னுக்குங்க. இந்த பலூனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னா, இது ஒரு சூப்பரான கேமு. கொஞ்சம் எனர்ஜி தேவைப்படும் இதுக்கு. சாப்பிட்டு முடிச்சிருக்கிறீங்க, பாத சிகிச்சை வேற பண்ணியிருக்கிறீங்க. உங்க எனர்ஜி லெவல் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்த்துருவோம். ஸோ இந்த கேமினுடைய ரூல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பலூனை உடையாம கடைசி மட்டும் யார் வச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கிடைக்கும். டூத்பிக் கையில கொடுத்துருக்குறோம், நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த பலூனை யார் உடைக்காம நீங்க எப்படி வேணாலும் நீங்க தூக்கி வச்சுக்கோங்க, கீழே வைங்க, மேலே வைங்க, உடைச்சுங்க, ஏதாவது ஒளிச்சு வச்சுக்கோங்க. கடைசி மட்டும் காப்பாற்றணும், உங்க பலூனை காப்பாத்திக்கணும். உடைக்காம யாரு காப்பாத்துறீங்களோ அவங்க தான் winner. Your time starts now. 10 நிமிஷம் தான் இன்னும், சரிங்களா? 10 நிமிஷம், 10 நிமிஷம் தான். ஓகே, 10 நிமிஷத்துக்குள்ள 3 மணி தான், 3 o'clock.
ஏன் அடுத்தவங்க தொலைக்கணுமா? இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
உங்க பலூனை நீங்க காப்பாத்தணும்னா ஓடணும், என்ன வேணாலும் பண்ணணும் சார். அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படி கிடையாது. ஓடுது ஓடுது, அப்படிலாம் கிடையாது. நீங்க எப்படியாவது உங்க பலூனை காப்பாத்திங்க. Come on, come on, come on. Who is going to be the winner? யாரு வின்னர் ஆக போறீங்க? யாரு? யாரு வின்னர்? நிறைய பேர் வின்னர் இருக்கிறாங்களே. கிளாப் கிளாப், மத்தவங்கள கிளாப் பண்ணுங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. அப்படி நிக்க கூடாது, அப்படி அப்படி ஒளிச்சு நிக்க கூடாது, வெளியில வந்து. கமான் கமான் கிளாப், ஒளிச்சு நிக்க கூடாது. ஆமா, நீங்க எல்லாத்தையும் கமான் என்கரேஜ். உடஞ்சவங்க எல்லாம் வந்து கை தட்டுங்க. என்கரேஜ் என்கரேஜ், எல்லாம் கை தட்டுங்க. உடையாதவங்கள நீங்க ட்ரை பண்ணும், கை தட்டுங்க. உடைங்க, எல்லாம் சேர்ந்து உடைக்கலாம். அவங்க என்ன பண்ணாலும் பண்ணலாம். நீங்க அங்க ஒரு பலூன் இருக்குது, அங்க ஒரு பலூன் இருக்குது, அங்க ஒரு பலூன் இருக்குது, இப்ப அங்க ஒரு பலூன் இருக்குது. இல்ல ஒரு தடவை உடைச்சா அவ்வளவுதான்.
பின்னாடி வந்து ஊத்திட்டாங்க.
Okay, another 10 minutes, 3 o'clock. இன்னொரு ஒரு 7 மினிட்ஸ் தான்.
ஒன்லி எல்லாம் only 5 minutes, 5 minutes, 5 நிமிஷம். இன்னொரு 5 மினிட்ஸ், இன்னொரு 5 minutes, another 5 minutes, 5 minutes, 5 minutes. Your time countdown starts now. Your time starts now. Another 5 minutes. யார் பார்க்கலாம்? எத்தனை பேர் இருக்கிறாங்க? ரெண்டு பேரு, ரெண்டு பேரு. இன்னும் 5 மினிட்ஸ் இருக்குது, டைம் இருக்குது. உங்களும் ட்ரை பண்ணலாம். சோர்வாயிட்டீங்க. இன்னும் டைம் இருக்குது, 5 நிமிஷம் இருக்குது. 5 நிமிஷத்துக்குள்ள என்ன பண்ண முடியும் உங்களால? 5 நிமிஷம், 5 மினிட்ஸ். ஓகே, அங்க ஒண்ணு இருக்குது, அங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு. அது பரவாயில்ல, அதெல்லாம் கிடையாது கேம்ல, அதெல்லாம் இல்ல. ஒரு அங்க ஒண்ணு இருக்குது, ஒரு பலூன் இருக்குது அங்க. இல்ல இல்ல, அது எப்படி ஒரு பலூன் இருக்குது, டைம் இருக்குது, இன்னும் டைம் இருக்குது. புரியுங்க, இன்னும் ஒரு பலூன் இருக்குது.
பாப்பா பிடிக்கப்பா, பாப்பா பிடிக்க.
மழையில போயிடுச்சு.
எல்லாரும் சேர்ந்து புடிச்சிட்டாங்க, புடிச்சு அமுக்கிட்டாங்க.
ஓகே, எல்லாரும் வாங்க. என்ன எனர்ஜி உங்களுக்கு எல்லாத்துக்குமே, சூப்பர் எனர்ஜி. எல்லாம் கை தட்டுங்க. அருமை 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 அருமை. எல்லாம் இங்க வாங்க, இப்படி வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. என்ன ஒரு எனர்ஜி. அதுல சிறப்பா வந்து ஓடினாரு இவரு, கடைசி மட்டும் தக்க வச்சாரு. அவரும் ஒரு சிமிலர். எல்லாரும் புடிச்சேங்க, புடிச்சுதான் அவரை வின் உடைச்சேங்க. அவர் ஒரு வின்னர் மாதிரி, அவருக்கு ஒரு கை தட்டுங்க. கடைசி மட்டும் அந்த பாப்பாவும் வந்துட்டு வச்சிருந்தாரு. சூப்பர், வெரி குட், ஒரு கை தட்டுங்க. சோ
இன்னொன்னு தெரியுமா, நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அவங்க கையில வச்சிருந்தாங்கல்ல அந்த பலூன் வின்னரு எவ்வளவு புத்திசாலித்தனம் மேல போய் உட்கார்ந்தது. பலூன் வின்னரு அது மேல போய் உட்கார்ந்தது இல்ல.
பலூன் தான் வின்னர். ஓகே, வீடியோ வீடியோ இப்படி வந்துருங்க எல்லாம். ஸோ ஒரு வின்னருக்கு வந்துட்டு நம்ம கைதட்டிடலாம் ஃபர்ஸ்ட். இந்த கேமோட கான்செப்ட் என்னன்னா, நான் யாரையுமே வந்துட்டு பலூனை காப்பாத்தீங்கன்னு சொன்னேன், யாரையும் போயிட்டு அடுத்தவங்க பலூனை உடைங்கன்னு சொல்லலை. First concept. கடைசி அந்த பலூனை யாரு காப்பாத்துறாங்களோ அவங்க எல்லாருமே வின்னர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்ம எல்லாருமே காப்பாத்திருந்தா எல்லாருமே வின்னர், புரிஞ்சுங்களா? ஸோ நம்ம எல்லாருமே அந்த பலூனை யாருமே யாரையும் உடைக்காம எல்லாம் வச்சிருந்தோம்னா எல்லாருமே வின்னர். ஸோ நம்ம வாழ்க்கையில என்ன பண்றோம்னா, அடுத்தவனை எப்படி எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அடுத்தவனுக்கு ரெண்டு கண்ணு இருக்கக்கூடாதுன்னா,
இல்ல, நீங்க இத சொன்னது வந்து முதல்ல நான் யோசிச்சுட்டே நின்னுட்டு இருந்தேன். உடைக்க போறோம், உடைக்க
ஸோ அடுத்தவனுக்கு ரெண்டு கண்ணு போகக்கூடாதுங்கிறதான் கான்செப்ட். அப்படிதான் நம்ம வாழ்க்கையில ஓடிட்டு இருக்கிறோம். இந்த கேமனுடைய ஒரு தத்துவம் என்னன்னா team work. எல்லாரும் சேர்ந்து வளரலாம். நம்ம இன்னொருத்தருக்கு உதவி செஞ்சோம்னா அவங்களும் வளருவாங்க, நம்மளும் வளரலாம் அப்படிங்கிறதா இந்த முதல்ல சொல்லி. ஆமா.
ஏன்?